Vellore educational academy பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் P G T R B தமிழ் அலகு ஒன்பது நாட்டுப்புறவியல் சு சக்திவேல் ஐயா புத்தகத்திலிருந்து நான்காவது வீடியோ இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த வினாக்கள் பயனுள்ளதாக இருக்கும், பயன்படுத்திக்கோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய வீடியோஸ் அடுத்தடுத்து உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க நம்ம வினா பகுதிக்குள்ளே போகலாம். இதில் நமக்கு வந்து இரண்டாவது தலைப்பு நாட்டுப்புற பாடல்கள் அப்படின்ற தலைப்புக்குள்ளே இருக்கக்கூடியதை இப்போ நம்ம பார்க்குறோம். நாட்டுப்புற மக்களால் பாடப்படும் பாடல்கள் நாட்டுப்புற பாடல்கள். இந்த நாட்டுப்புற பாடல்கள் நாட்டுப்புற மக்களின் வாழ்வோடு பின்னி பிணைந்துள்ளன. மனிதனின் பிறப்பு முதல் இறப்பு வரை உள்ள நிகழ்வுகள் நாட்டுப்புற பாடலின் பொருளாகின்றன. நாட்டுப்புற பாடலின் வேறு பெயர்கள் என்னென்னு பார்த்தோன்னா நாட்டுப்பாடல், நாடோடி பாடல், நாட்டார் பாடல், வாய்மொழி பாடல், பாமரர் பாடல், பரம்பரை பாடல், கிராமிய பாடல், கல்லாதார் பாடல், மக்கள் பாடல், ஏட்டில் எழுதா கவிதை, மலை அருவி, காட்டுப்பூக்கள், வனமலர், காற்றிலே மிதந்த கவிதை கவிதை இதெல்லாம் வந்து நாட்டுப்புற பாடலுடைய வேறு பெயர்கள் அப்படின்னு பார்க்குறோம். அடுத்த பாயிண்ட்டு, மக்களின் இன்ப துன்பங்களை பற்றி மக்களே பாடுவதால் இதனை மக்கள் இலக்கியம் என்றும் கூறுவர். நாட்டுப்புற பாடல்களை பண்ணுடன் பாடப்படாத நாட்டுப்புற பாடல்கள் எல்லாம் சிறகில்லாத பறவைகள் அப்படின்னு சொன்னது யாருன்னு பார்த்தோன்னா சத்யார்த்தி என்றவர் வந்து சொல்லியிருப்பார். நாட்டுப்புற பாடல்களை பண்ணுடன் பாடப்படாத நாட்டுப்புற பாடல்கள் எல்லாம் சிறகில்லாத பறவைகள் அப்படின்னு சொன்னவங்க சத்யார்த்தின்றவங்க சொல்லியிருப்பாங்க. அடுத்ததாக வந்து தொல்காப்பியத்தில் நாட்டுப்புற பாடல் எப்படி கொடுத்துருப்பாங்கன்றதை நம்ம பார்க்கலாம். தொல்காப்பியர் நாட்டுப்புற இலக்கியத்திற்கு கூறும் வரையறையை காண்போம். தொல்காப்பியர் ஏழு யாப்பு வகைகளை குறிப்பிடும் பொழுது பாட்டு உரை நூலே வாய்மொழி பிசியே அங்கதம் முது சொல்லோடு அவ்வேழ் நிலத்தும். இது வந்து தொல்காப்பியத்தில் செய்யுளியில் எழுபத்தி ஒன்பதாவது நூற்பா வந்திருக்கு. யாப்பின் வழியது என்று கூறுவதாக தொல்காப்பியர் சொல்கிறாரு. தொல்காப்பியர் அடிவரை இரு அடிவரை இல்லாத செய்யுள்கள் இவை என கூறி இலக்கணமும் சொல்கிறாரு. எழுநிலத்தெழுந்த செய்யுள் தெரியின் அடிவரை இல்லன ஆரென மொழிப. இதுவும் வந்து தொல்காப்பியத்தில் செய்யுளில் சொல்லியிருக்காங்க. முதலில் அடிவரை அடிவரையுள்ள செய்யுட்களுக்கு இலக்கணம் கூறி அடுத்து அடிவரை அடிவரையறை இல்லாத செய்யுள்களுக்கு இலக்கணம் சொல்கிறார் தொல்காப்பியர். ஆரண மொழிப என்று சொல்கிறதுனால பன்னெடுங்கால் பன்னெடுங்காலமாக வழக்கில் வழங்கி வருபவை என தெரிகிறது. அதோடு அடிவரை அடிவரையறை இல்லாத ஆறு வகை தொல்காப்பியர் வந்து குறிப்பிடுறாரு. அது என்னென்னு பார்த்தோன்னா, நூலினான உரையினான நொடியோடு உணர்ந்த பிசினான ஏது நுதலிய முதுமொழியான மறைமொழி கிளந்த மந்திரத்தான கூற்றிடை வைத்த குறிப்பினான. இதில் வந்து தொல்காப்பியர் வந்து செய்யுளியெல்லாம் சொல்லியிருப்பார். இந்த நூற்பா வந்து சொ சொல்லியிருப்பாங்க. இந்த சூத்திரத்தில் நூல், உரை, பிசி, முதுமொழி, மந்திரம், குறிப்பு மொழி எனும் ஆறு வகைகள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. நூல் என்பது புலவர் இயற்றிய இலக்கணம். உரை என்பது உரைநடை. பிசினா விடுகதை. முதுமொழி அப்படின்றது என்னன்னு பார்த்தோன்னா பழமொழி. மந்திரம் என்பது பாமாலை. இந்த இடத்துல வந்து ஸ்பெல்லிங் மாற்றி கொடுத்துருக்காங்க. மந்திரம் அப்படின்றது வந்து பாமாலை. மந்திரம் போல தமிழில் வழங்கிய மந்திரம். குறிப்பு மொழி என்பது குறிப்பால் பொருளை உணர்த்தும் வகை. இவை எழுதப்பெறும் இலக்கியத்திற்குரிய இலக்கணமானாலும் வழக்கு மொழியிலும் வழங்கும் என்பதை தொல்காப்பியர் சொல்கிறாரு. வாய்மொழியாக வழங்கும் இத்தகைய இலக்கியங்களை மேலை நாட்டார் ஃபோக் லிட்ரேச்சர் என அழைக்கின்றனர். தொல்காப்பியர் பண்ணத்தி என்ற ஒன்றின் இலக்கணத்தை சொல்கிறாரு. அது என்ன நூற்பான்னு பார்த்தோன்னா, பாட்டிடை கலந்த பொருளவாகி பாட்டின் இயல பண்ணத்தி இயல்பே. இது தொல்காப்பியத்தில் செய்யுளியில் நூற்றி எண்பதாவது நூற்பா வந்திருக்கு. இதற்கு பழம்பாட்டினோடு கலந்த பொருளே தனக்கு பொருளாக பாட்டும் முறையும் போல செய்யப்படுவன பண்ணத்தி என்றவாறு. இதற்கு வந்து பேராசிரியர் வந்து இந்த வரிக்கு வந்து உரை எழுதியிருக்காரு. பாட்டிடை கலந்த பொருளவாகி பாட்டின் இயல பண்ணத்தி இயல்பே என்ற வரிக்கு வந்து பேராசிரியர் பழம்பாட்டினோடு கலந்த பொருளே தனக்கு பொருளாக பாட்டும் முறையும் போல செய்யப்படுவன பண்ணத்தி என்றவாறு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேராசிரியர் நமக்கு வந்து உரை எழுதியிருக்காரு. அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடியது நாட்டுப்புற பாடல் வகைப்பாடு, கிளாசிஃபிகேஷன் ஆஃப் ஃபோக் சாங்ஸ். எந்த ஒரு அறிவியல் ஆய்விலும் சேகரித்தல், வகைப்படுத்தல், ஆய்வு செய்தல் ஆகிய முக்கிய ஆய்வு நெறிமுறையாக கருதப்படுது. வகைப்படுத்துதல் என்பது ஒரே மாதிரியாக இருப்பனவற்றை இனம் கண்டு வகைப்படுத்துதல். வகைப்படுத்துதல் எவ்வளவுக்கு எவ்வளவு நுணுக்கமாகவும் செம்மையாகவும் அமைகிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு ஆய்வுகள் நுணுக்கமாக அமையும். இப்போ நம்ம முதலாவதாக கொடுத்துருக்கிறது மரியா லீச். இந்த மரியா லீச் அப்படின்றவங்க வந்து நாட்டுப்புற பாடல்களை வந்து ஐந்து வகையாக வகைப்படுத்தியிருக்காங்க. அது என்னென்னு பார்த்தோன்னா, முதலாவதாக வரக்கூடியது உணர்ச்சி பாடல்கள், இரண்டாவது வாழ்வியல் பாடல்கள், மூன்றாவது வாழ்வின் முக்கிய நிகழ்வின் பாடல்கள். அப்போ இந்த வாழ்வின் முக்கிய நிகழ்வுன்னு பார்க்கும்போது முதல்ல வரக்கூடியது பிறப்பு, மணம், இறப்பு, பிரிவு, தாயக நாட்டம், அடுத்து போர்ப்பாடல்.
அடுத்ததாக வரக்கூடியது நான்காவதாக வரக்கூடியது குழந்தை பாடல், ஐந்தாவது சமய பாடல்.
அடுத்ததாக நம்ம ரெண்டாவதாக பார்க்கக்கூடியது பௌரா என்ற அறிஞருடைய ஆறு வகையான வகைப்பாடுகளை பார்த்தோன்னா, முதலாவது வரக்கூடியது இயற்கை பாடல்கள், காதல் பாடல்கள், மனவாழ்வு, தாலாட்டு பாடல், தொழில் பாடல், விழா பாடல். அடுத்து மூன்றாவதாக பார்க்கக்கூடியவர் வந்து கீமத் கீமத் பீகாக். இருபது வகையாக இவர் வந்து வகைப்படுத்துகிறாரு. அதில் காதல் பாடல்களையே ஒன்பதாக இவர் வந்து வகைப்படுத்தியிருக்காரு. கதை பாடல்களை மூன்றாக வகைப்படுத்தியிருக்காங்க. கதைப்பாடல் நாட்டுப்புற இலக்கியத்தின் மற்றொரு தனிக்கூறு. இந்த பனிரெண்டு வகைப்பாட்டை நீக்கி மீதமுள்ள எட்டு வகையான பாடு பாடுகள் என்ன பாட்டை சொல்லும் பொழுது குழந்தை பாடல்கள், இரண்டாவது நகை, மூன்றாவது மீன் பிடிக்கும் பொழுது பாடக்கூடிய பாட்டு மீன் பிடித்தல், நான்காவது ஒப்பாரி பாடல்கள், ஐந்தாவது கடற்கொள்ளையர் பாடல், ஆறாவது கடற்பயணிகள் பாடல், ஏழாவது போர் பாடல்கள், எட்டாவது பல்பொருள் பற்றிய பாடல்கள். தமிழக நாட்டுப்புற பாடல்களை கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக பலர் வகைப்படுத்த முயன்றனர். ஆனால் முழுமையாக வகைப்படுத்தப்படவில்லை. இதுவரை வகைப்படுத்திய முறையை மூன்றாக நம்ம வந்து பகுக்கிறோம். பாடல்களை தனித்தனியாக பெயர் சூட்டிய நிலை ஒன்று, இரண்டாவது பல்வேறு அளவுகோல்களை கொண்டு வகைப்படுத்திய நிலை, மூன்றாவது ஒரே அளவுகோலை கொண்டு வகைப்படுத்திய நிலை. மு. அருணாச்சலம், ஆ கிவா ஜெகநாதன், அன்னகாமு போன்றோர் ஒரு வகையாகவும், ஆறு அழகப்பன், நா. வானமாமலை, கிருஷ்ணசாமி, மு. வரதராசன், வளவன் போன்றோர் ஒரு வகையாகவும், சு. சண்முக சுந்தரம் அவர்கள், அரு அரு ராமநாதன், சு. சக்திவேல் போன்றோர் மற்றொரு வகையாகவும் இதை வந்து வகைப்படுத்தியிருக்காங்க. மு. அருணாச்சலம் அவர்கள் நாட்டுப்புற பாடல்களை பன்னிரெண்டாக வகைப்படுத்துகிறார். அது என்னென்னு பார்த்தோன்னா தாலாட்டு பாட்டு, விடுகதை பாட்டு, ஏற்ற பாட்டு, நான்காவது வள்ளை பாட்டு, ஐந்தாவது கண்ணன் பாட்டு, ஆறாவது நடவு பாட்டு, ஏழாவது ஒப்பரி பாட்டு ஒப்பாரி பாட்டு, எட்டாவது பரிகாச பாட்டு, ஒன்பதாவது கும்மி பாட்டு, பத்தாவது ஏசல் பாட்டு, பதினொன்றாவது வேல் பாட்டு, பன்னிரெண்டாவது இசைப்பாட்டு. அடுத்ததாக வந்து ஐந்தாவதாக நம்ம பார்க்கக்கூடியது கிவா ஜெகநாதன் அவர்கள் நாடோடி இலக்கியம் என்ற நூலில் வந்து நாட்டுப்புற பாடல்களை இருபத்தி ஒன்பதாக வகைப்படுத்தியிருக்காரு. இவரே மலை அருவி என்ற நூலில் நாட்டுப்புற பாடல்களை பதிமூன்றாக வகைப்படுத்தியுள்ளார்.
அப்போ என்ன பதிமூன்றாக வகைப்படுத்தியிருக்காரு அப்படின்னு பார்த்தோன்னா, முதல்ல வரக்கூடியது வந்து தெம்மாங்கு பாடல்கள், இரண்டாவது தங்கரத்தினமே, மூன்றாவது ராசாத்தி அப்படின்னு அந்த இந்த பாடலுடைய வரிகள் ஆரம்ப ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நிலையை வந்து கொடுத்துருக்காங்க. நான்காவது ஆண் பெண் தர்க்கம், அது அதை குறித்து வரக்கூடிய பாடல்கள். நாட்டுப்புற பாட்டில் ஆண் பெண் தர்க்கம் செய்யக்கூடிய பாடல்கள் வரக்கூடியது. அடுத்து ஐந்தாவது கள்ளன் பாட்டு, ஆறாவது தொழிலாளர் பாட்டு, ஏழாவது குடும்பம், எட்டாவது தாலாட்டு பாடல்கள், ஒன்பதாவது சிறுவர் உலகம், பத்தாவது புலம்பல், பதினொன்றாவது கும்மி பாட்டு, பதி பன்னெண்டாவது தெய்வம் தொடர்பான பாடல்கள். அடுத்து பதிமூன்றாவது பல கதம்பம். கதம்பம்னா பல பலவற்றிற்காக பாடக்கூடிய பாடல்கள் கோர்வையாக இருக்கும். அதில் எல்லா விதமும் எல்லா விஷயமும் அதில் வந்து கலந்துருக்கும் கதம்பம் அப்படின்னும் போது. அடுத்தது ஆறாவது வந்து அன்னகாமு அவர்கள் ஏட்டில் எழுதா கவிதைகள் என்ற நூலில் நாட்டுப்புற பாடல்களை பதினான்காக வகைப்படுத்தியிருக்காரு. அது என்னென்னு பார்த்தோன்னா, கடவுள் துதி, இரண்டாவது மழை, மூன்றாவது நாட்டு சிறப்பு, நான்காவது பிறப்பு வளர்ப்பு, ஐந்தாவது குழந்தைகளின் விளையாட்டு, ஆறாவது திருமணம், ஏழாவது தொழில், எட்டாவது நவீனம், ஒன்பதாவது களியாட்டங்கள், பத்தாவது கதைப்பாடல், பதினொன்றாவது வாழ்க்கையில் சோதனைகள், பன்னிரெண்டாவது வேதாந்த பாடல்கள், பதிமூன்றாவது ஆதிவாசி பாடல்கள், பதினான்காவது மங்களம். அடுத்தது ஏழாவதாக வந்து டாக்டர் ஆர் அழகப்பன் அவர்கள் நாட்டுப்புற பாடல்கள் ஒரு திறனாய்வு என்ற நூலில் வந்து ஏழாக வகைப்படுத்தியிருக்காரு. நாட்டுப்புற பாடல்களை வந்து ஏழாக வகைப்படுத்தியிருக்காரு. அதில் முதலாவதாக பார்க்கக்கூடியது குழந்தை பாடல், இரண்டாவது பக்தி பாடல், மூன்றாவது தொழில் பாடல், நான்காவது கொண்டாட்ட பாடல்கள், ஐந்தாவது உணர்ச்சி பாடல்கள், ஆறாவது ஒப்பாரி பாடல்கள், ஏழாவது பன்மலர் பாடல்கள். அதாவது எட்டாவதாக பார்க்கக்கூடியது மா வரதராசன் அவர்கள் வந்து இந்த நாட்டுப்புற பாடல்களை வந்து பத்தாக வகைப்படுத்தியிருக்காரு. அது என்னென்னு பார்த்தோம்னா, முதலாவது தாலாட்டு பாடல்கள், குழந்தை பாடல்கள், மூன்றாவது வேடிக்கை பாடல்கள், நான்காவது கும்மி ஒப்பாரி பாடல்கள், ஐந்தாவது காதல் பாடல்கள், ஆறாவது விவசாய பாடல்கள், ஏழாவது தொழில் பாடல், எட்டாவது ஒப்பாரி பாடல்கள், ஒன்பதாவது வேதாந்த பாடல்கள், பத்தாவது பல்சுவை பாடல்கள். அடுத்தது வந்து ஒன்பதாவது வகையில் வந்து பே தூரன் அவர்கள் பத்தாக இந்த நாட்டுப்புற பாடல்களை வந்து வகைப்படுத்தியிருக்காரு.
அவர் என்ன மாதிரி வகைப்படுத்தியிருக்காரு அப்படின்னு பார்த்தோன்னா, முதலாவதாக பாடக்கூடியது வந்து மாட்டுக்காரன் பாட்டு, இரண்டாவது ஆக்காட்டி, மூன்றாவது ஏலேலோ ஐலசா, நான்காவது மழைப்பாட்டு, ஐந்தாவது மழை கஞ்சி, ஆறாவது கொடும்பாவி, ஏழு உழவுப்பாட்டு, எட்டாவது குலவைப்பாட்டு, ஒன்பது கேலிப்பாட்டு, பத்து கும்மிப்பாட்டு. அடுத்ததாக வந்து சா வளவன் அவர்கள் பருவ அளவுகோலாக பருவத்தை அளவுகோலாக கொண்டு மூன்றாக பகுத்திருக்காரு இந்த நாட்டுப்புற பாடல்களை. முதல்ல மழலை பருவம், இரண்டாவது இளமை பருவம், மூன்றாவது முதுமை பருவம். இந்த பருவத்தை அளவுகோலாக கொண்டு அந்த நாட்டுப்புற பாடல்களை வகைப்படுத்தியவர் யார் அப்படின்னு கூட நமக்கு வினாக்கள் வரலாம், வினா வரலாம். அப்படி இருக்கும் பொழுது நம்ம இதை நம்ம முக்கியமானதாக பார்த்துக்கணும். மழலை பாடல்கள், இளமை பாடல்கள், முதுமை பாடல்கள் என்ற பருவத்தை அளவுகோலாக கொண்டு வகைப்படுத்தியவர் வளவன் அவர்கள். அடுத்ததாக வந்து பதினொன்றாவது வினா பதினோராவது வினா கா கிருஷ்ணசாமி அவர்கள் இந்த நாட்டுப்புற பாடல்களை வந்து ஏழாக வகைப்படுத்தியிருக்காரு. அதில் முதலாவதாக வந்து பக்தி, இரண்டாவது காதல், மூன்றாவது மங்கள வாழ்த்து, நான்காவது தாலாட்டு, ஐந்தாவது தொழில் சா தொழில் சார்ந்த பாடல்கள், ஆறாவது சமுதாயம், ஏழாவது ஒப்பாரி பாடல்கள். அடுத்ததாக பன்னிரெண்டாவது பார்க்குறோம் பார்த்தோம்னா டாக்டர் நா வானமாமலை அவர்கள் பொருள் அடிப்படையில் பத்தாக வகைப்படுத்தியிருக்கிறார். இந்த நாட்டுப்புற பாடல்களை வந்து பத்தாக வகைப்படுத்தியிருக்காரு. முதல்ல வந்து பா பார்க்கக்கூடியது தெய்வங்கள், இரண்டாவது மழையும் பஞ்சமும், மூன்றாவது தாலாட்டு, நான்காவது விளையாட்டு, ஐந்தாவது காதல், ஆறாவது திருமணம், ஏழு குடும்பம், எட்டாவது சமூகம், ஒன்பதாவது உறவும் தொழிலும், பத்தாவது ஒப்பாரி பாடல்கள். அடுத்து பதிமூன்றாவது வகைப்பாட்டில் நம்ம பார்த்தோன்னா பதிமூன்றாவதாக யார் சொல்கிறார் அப்படின்னு பார்த்தோன்னா டாக்டர் சு சண்முக சுந்தரம் அவர்கள் வந்து தமிழில் நாட்டுப்புற பாடல்கள் என்ற நூலில் பாடல்களை ஒன்பதாக வகைப்படுத்தியிருக்காரு. தமிழில் நாட்டுப்புற பாடல்கள் என்ற நூலில் வந்து பாடல்களை ஒன்பதாக வகைப்படுத்தியிருக்காரு டாக்டர் சு சண்முக சுந்தரம் அவர்கள். அதில் வந்து முதலாவது நாட்டு தாலாட்டு பாடல்கள், இரண்டு குழ குழந்தை பாடல்கள், மூன்றாவது தொழில் பாடல், நான்கு காதல் பாடல்கள், ஐந்து மனவாழ்த்து, ஆறு பக்தி பாடல்கள், ஏழு ஒப்பாரி பாடல்கள், எட்டு ஆட்டப்பாடல்கள், ஒன்பது கதை பாடல்கள். பதினான்காவதாக வந்து டாக்டர் ஆறு ராமநாதன் அவர்கள் வந்து எட்டாக இந்த நாட்டுப்புற பாடல்களை வந்து எட்டு வகையாக வகைப்படுத்தியிருக்காரு. அது என்னென்னு பார்த்தோம்னா முதலாவது தாலாட்டு பாடல்கள், இரண்டாவது குழந்தை பாடல்கள், மூன்று காதல் பாடல்கள், நான்கு தொழில் பாடல்கள், ஐந்து கொண்டாட்ட பாடல்கள், ஆறு பக்தி பாடல்கள், ஏழு ஒப்பாரி பாடல்கள், எட்டு பல்பொருள் பற்றிய பாடல்கள்.
அப்போ இந்த ஒவ்வொருத்தருமே வந்து இந்த நாட்டுப்புற பாடல்களை எத்தனையாக வகைப்படுத்தியிருக்காரு அப்படின்றதையும் அதில் இருக்கக்கூடிய பாடல்களில் எது வந்து நல்லா வித்தியாசமாக கொடுத்துருக்காங்கன்றது நம்ம பார்த்துக்கணும். அதில் வினாக்கள் இடம்பெறத்துக்கு வாய்ப்பு இருக்கும். அடுத்தது பதினைந்தாவது டாக்டர் சு சக்திவேல் அவர்கள் சூழல் அடிப்படையில் எட்டாக வகுத்து உட்பிரிவுகளையும் வகைப்படுத்தியிருக்காரு இந்த நாட்டுப்புற பாடல்களை. அதில் வந்து முதலாவதாக வரக்கூடியது தாலாட்டு பாடல்கள். இந்த தாலாட்டு பாடல்கள் அப்படின்னு பார்த்தோன்னா குழந்தை பற்றியன, குழந்தைக்குரிய கருவி பற்றியன, குழந்தைகளின் உறவினர் பெருமை பற்றியது. இதெல்லாம் வந்து யார் சொல்கிறாருன்னா டாக்டர் சு சக்திவேல் அவர்கள். அடுத்தது வந்து ரெண்டாவதாக வந்து சொல்லக்கூடியது இந்த குழந்தை பாடல்களில் முதல்ல தாலாட்டு பாடல்கள் சொல்லியிருப்பாங்க, இரண்டாவது குழந்தை பாடல்கள். இதில் வந்து குழந்தை வளர்ச்சி நிலை பாடல்கள், மற்றவர்கள் பாடுவது சிறுவர் பாடல்கள், இதெல்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. அடுத்து காதல் பாடல்கள், நான்காவது தொழில் பாடல்கள். இந்த தொழில் பாடல்கள் அப்படின்னு பார்த்தோன்னா வேளாண்மை தொழில் பாடல்கள், வேளாண்மை இல்லாத தொழில் பாடல்கள். அடுத்தது கொண்டாட்ட பாடல்கள். இந்த ஐந்தாவது வரக்கூடியது கொண்டாட்ட பாடல்கள். அகப்பாடல்கள் அப்படின்னு குடும்பத்தை சார்ந்தது, புறப்பாடல்கள் சமூகத்தை சார்ந்தது. அடுத்தது வந்து ஆறாவதாக இடம்பெறக்கூடியது பக்தி பாடல்கள், இயற்கை வழிபாட்டு பாடல்கள், சிறு தெய்வ பாடல், பெருந்தெய்வ பாடல். அடுத்தது ஏழாவதாக வரக்கூடியது ஒப்பாரி பாடல்கள், எட்டாவதாக வரக்கூடியது பன்மலர் பாடல்கள். இந்த நாட்டுப்புற பாடல்கள் அப்படின்னு பார்க்கும்போது இதில் வந்து எட்டாக வகைப்படுத்தியிருப்பாங்க. பொதுவான வகைப்பாடு இது கொடுத்துருப்பாங்க. தாலாட்டு பாடல்கள் முதலாவது, இரண்டு குழந்தை பாடல்கள், மூன்றாவது காதல் பாடல்கள், நான்கு தொழில் பாடல்கள், ஐந்தாவது கொண்டாட்ட பாடல்கள், ஆறாவது பக்தி பாடல்கள், ஏழாவது ஒப்பாரி பாடல்கள், எட்டாவது பன்மலர் பாடல்கள். இது ஒவ்வொன்றுத்துலேயுமே வந்து நம்ம எத்தனை பிரிவுகள் இருக்குன்றது இப்போ நம்ம விரிவாக பார்க்கலாம். முதலாவதாக வரக்கூடியது தாலாட்டு பாடல்கள். இந்த தாலாட்டு பாடல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த தாலாட்டு பாடல்களில் மூன்று பிரிவுகள் இருக்குது. அதில் குழந்தை ப குழந்தையை பற்றியன, குழந்தைக்குரிய கருவிகளை பற்றியன, குழந்தைகளின் உறவினர் பெருமை சிறுமை பெருமை சிறுமை பற்றியன. அப்போ அந்த குழந்தை முதல்ல வரக்கூடியது குழந்தையை பற்றியன அப்படின்னு பார்த்தோம்னா இதில் குழந்தை குழந்தை இல்லா காலத்து தாய்ப்பட்ட வேதனைகள், குழந்தை பேற்றை விரும்பி செய்த அறங்கள்,
குழந்தை பேற்றை விரும்பி செய்த நோன்புகளும் தவங்களும், குழந்தை அழுவதற்குரிய காரணங்கள், குழந்தை பிறந்ததின் காரணங்கள், குழந்தையை வர்ணித்தல், குழந்தையின் வருங்காலம், குழந்தைக்காக செய்யப்படும் சடங்குகள், குழந்தையை அடித்தவர்க்குரிய தண்டனைகள், குழந்தையின் மணவிழா பற்றி நினைத்தல், குழந்தைக்குரிய அறிவுரை, இது அத்தனையுமே வந்து குழந்தையை பற்றியன அப்படின்ற ஒரு பிரிவுக்குள்ளே அடங்கும். அடுத்தது குழந்தைக்குரிய கருவிகளை பற்றி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சங்கு பாலாடை, வெள்ளி பாலாடை, பொற்பாலாடை, புது தொட்டில், கிண்ணி, அரைஞான் கயிறு, இது வந்து வெள்ளி அரைஞான் கயிறு. அடுத்தது வந்து இந்த குப்பி. மூன்றாவதாக வரக்கூடியது குழந்தைகளின் உறவினரின் பெருமை சிறுமை பற்றியன, சிறப்பாக தாய்மாமனை குறித்து வரக்கூடியது இந்த பாடல்கள். இப்போ உறவினருக்குரிய செல்வம், அடுத்து உறவினர்களுடைய அறச்செயல்கள், உறவினர்களுடைய பக்தி, உறவினர்களுடைய வீரமும் வீரமும் தீரமும், உறவினர்களுடைய சிறுமை, இது குறித்து வந்து வரக்கூடியது இந்த பாடல்கள். இரண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடியது குழந்தை பாடல்கள். இந்த குழந்தை பாடல்கள் அப்படின்னு பார்க்கும்போது இரண்டு பிரிவாக பிரிச்சிருக்காங்க. குழந்தை பாடல்கள், குழந்தைகள் சிறுவர்களாக வளர்ச்சி பெற்று பாடும் பாடல்கள் அப்படின்னு இரண்டு பிரிவாக பிரிச்சிருக்காங்க. அப்போ இந்த குழந்தை பாடல்களில் குழந்தைக்காக மற்றவர் பாடுதல், அதில் பார்க்கும் பொழுது தவழும்போது மற்றவர் பாடக்கூடிய பாட்டு, உண்ணல், சாய்ந்தாடல், கைவீசல், கைத்தட்டல், அம்புலி, இதையெல்லாம் குறித்து வரக்கூடிய பாடல்கள் குழந்தை பாடல்கள் அப்படின்னு பார்க்குறோம். அடுத்ததாக வந்து குழந்தைகள் சிறுவர்களாக வளர்ச்சி பெற்று பாடும் பாடல்கள் சிறுவர் பாடல்கள் அப்படின்னு பார்க்குறோம். இதில் வந்து நாப்பயிற்சி பாடல்கள், டங் ட்விஸ்டர் சாங்ஸ், எண்ணு பயிற்சி பாடல்கள், அறிவு வளர்ச்சி பாடல்கள், நீதி பாடல்கள், பக்தி பாடல்கள், பறவை மிருகங்களை பற்றிய பாடல்கள், விழாக்களில் பாடப்படும் பாடல்கள், வேடிக்கை பாடல்கள், வினாவிடை பாடல்கள், விளையாட்டு பாடல்கள். அப்போ இந்த குழந்தை பாடல்கள் இது எல்லாமே வந்து அடங்கியிருக்கும். இதில் வந்து இந்த விளையாட்டு பாடல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சிறுவர் விளையாட்டு பாடல், சிறுமியர் விளையாட்டு பாடல், சிறுவர் சிறுமியர் விளையாட்டு பாடல், இந்த மூன்று பிரிவு அந்த விளையாட்டு பாடல்கள் அடங்கியிருக்கும். அடுத்து வந்து இந்த தொழில் பாடல் நான்காவதாக வரக்கூடியது. இந்த தொழில் பாடல் அப்படின்னு பார்த்தோம்னா வேளாண் தொழில் பாடல்கள்லேயே என்னென்ன பிரிவுகள் பார்த்தோம்னா ஏற்ற பாடல், ஏற்பாடல், நடவு பாடல், களை எடுக்கும் பொழுது பாடக்கூடிய பாடல், அறுவடை பாடல், போரடி போட போர் அடிக்கும் போது பாடக்கூடிய பாடல். அடுத்ததாக வந்து இந்த வேளாண்மை அல்லாத தொழில் பாடல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நெல் குத்துவோர் பாடக்கூடிய பாடல். நெல் குத்தும் போது பாடல் பாடுவாங்க, நாட்டுப்புற பாட்டு, அந்த பாடல். சுண்ணாம்பு இடிப்போர் பாடல். அடுத்து
சாலை அமை அமைக்கும் பொழுது பாடக்கூடிய பாடல், கிணறு வெட்டும் போது பாடக்கூடிய பாடல், உப்பள தொழிலாளர் பாடல், துறைமுக தொழிலாளர் பாடல், படகுக்காரன் பாடல், மீனவர் பாடல், வண்டிக்காரன் பாடல். அடுத்தது ஐந்தாவதாக என்னன்னு பார்த்தோன்னா கொண்டாட்ட பாடல்கள் அப்படின்னு பார்க்குறோம். கொண்டாட்ட பாடல் அப்படின்னு பார்க்கும் பொழுது அதில் வந்து இரண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று குடும்பம் குடும்பம் பற்றியது, மற்றது சமூகம் பற்றியது. இந்த குடும்பம் பற்றியது அப்படின்னு பார்த்தோன்னா அகப்பாடல்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. திருமண பாடல்கள், பரிகாச பாடல்கள், நலங்கு பாடல்கள், வளைகாப்பு பாடல்கள், இதெல்லாம் வந்து குடும்பம் பற்றியது, அகம் சார்ந்தது.
நானே நைன் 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 நீ ஏன் சொல்கிறீங்க?
அடுத்தது சமூகம் பற்றியது அப்படின்னு பார்த்தோன்னா புறப்பாடல்கள். இது வந்து கும்மி பாட்டு, கோலாட்ட பாட்டு, இதெல்லாம் வந்து வரக்கூடியது சமூக பாடல்கள்.
இஷ்டப்பட நானே கேஷ் காசு பார்த்துங்கிறேன். எல்லா வரையும் அரசாங்கம் நான் கேஸ் பண்ணா பார்க்குறேன்.
அடுத்தது ஆறாவதாக வரக்கூடியது பக்தி பாடல்கள். இந்த பக்தி பாடல்களை மூன்று பிரிவாக பிரிச்சிருப்பாங்க. இயற்கை வழிபாட்டு பாடல்கள், சிறு தெய்வ வழிபாட்டு பாடல்கள், பெருந்தெய்வ வழிபாட்டு பாடல்கள் அப்படின்னு பார்க்குறோம்.
எல்லாமே தெரியுது. யார் யாரை யார் செய்கிறாங்களா? நீயே தான் வீட்டில் யாரும் கேஸ்
அடுத்ததாக வந்து ஒப்பாரி பாடல்கள். இந்த ஒப்பாரி பாடல்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இது யார் யாருக்காகலாம் ஒப்பாரி பாடல் பாடுவாங்கன்றதையும் இதில் கொடுத்துருக்காங்க.
நீ என் மாதிரியே நிற்கிற ஏன் கேஸ் சொல்கிறது?
கணவனுக்காக, தாய்க்காக, தந்தைக்காக, குழந்தைக்காக, மகளுக்காக, சகோதரருக்காக, மாமனாருக்காக, மாமியாருக்காக, அண்ணிக்காக, அத்தைக்காக. இந்த உறவுகள் இந்த உறவுகள்லாம் உறவுகள் இழந்த பிறகு பாடக்கூடியது ஒப்பாரி பாடல். அப்போ இதில் அப்படியே வரிசைப்படுத்தி கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் நம்ம இந்த பாடல்கள், நாட்டுப்புற பாடல்களை பற்றி நம்ம பார்த்தோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் அடு உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.